Hi friends, welcome back to my channel. நம்ம இன்றைக்கி எங்கே பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Siva Textilesங்க. இது வந்து இப்போ தான் நியூவாக ஓப்பன் பண்ணியிருக்காங்க. நம்ம கோயம்புத்தூரில் Gandhipuramல பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பை ஆப்போசிட்டே வந்து பார்த்திங்கன்னா இருக்குங்க Sivatextiles. நிறைய கலெக்ஷன்ஸ், எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ரேஞ்சில் கொடுத்துட்ருக்காங்க. தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து டேரெக்டாக விசிட் பண்ணுங்கள். பாருங்கள், பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. Gandhipuram பஸ் ஸ்டாண்டுக்கு ஜஸ்ட் ஆப்போசிட்டில். இப்போ இன்றைக்கி நான் பார்க்க போகிறது கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் இன்றைக்கி உங்களுக்கு காமிக்கிறேங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் மாதிரி போட்டு அதில் நிறைய சாரீஸ்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ நான் ஒன் பை ஒன் உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேங்க. இப்போ நம்ம பார்த்துருக்கிறது பட்டர்ஃப்ளை சாரீ. இது வந்து 299 அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. ரொம்ப அழகாக இருந்தது சாரீ. உங்களுக்கு ஒவ்வொரு சாரியாக எடுத்து காமிச்சிட்ருக்கேன். அவ்வளோ கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ இருக்குது. இது வந்து 220 மட்டும்தான். டெய்லி வேர்க்கு உங்களுக்கு வந்து வெளியே கட்டிட்டு போகிற மாதிரி சாரீஸ்லாம் வந்து ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளாக கொடுத்துட்ருக்காங்க. இது வந்து 230 தான். எல்லாமே உங்களுக்கு ஆஃபர் ரேஞ்சில் போட்டிருக்காங்க. கூட்டம் பார்த்திங்கன்னா அவ்வளோ கூட்டம் இருந்தது. நான் ஒரு ஈவினிங்காக தான் போயிருந்தேன். அவ்வளோ ரஷ்ஷாக இருந்தது. பாருங்கள், மேஜிக் ப்ரைஸ்ன்னு சொல்லிட்டு போட்டிருக்கிறாங்க. ப்ரைஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து 399. ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. அந்த எல்லோவில் அந்த ப்ளூ வந்து இருக்கிறது ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரின்னு சொல்லி உங்களுக்கு அதையும் எடுத்து காமிச்சிருக்கிறேன். இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பட்டு saree section, kids collection section எல்லாமே தனித்தனியாக இருக்குதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா காட்டன் சாரீஸ்னு தனியாக வீடியோவே பண்ணியிருக்கேன். அதுவுமே நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், அடுத்தடுத்த வீடியோவில் வருங்க. இது வந்து நல்ல ஒரு க்ரீன் கலரில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இதுவுமே வந்து ஜஸ்ட் உங்களுக்கு 350 ருபீஸ் அந்த மாதிரி வந்திருந்தது. எல்லாருமே அள்ளிட்டு போயிட்டு இருந்தாங்க அப்படின்னே சொல்லணும். அப்புறம் 1000 ருபீஸ்க்கு மேலே நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வந்து ஒரு கிஃப்ட்டு வேறு கொடுக்குறாங்க. அதுவுமே நீங்கள் வாங்கிக்கலாம். நியூ ஷாப் அப்படிங்கிறனால தான் இந்த ஆஃபர் வந்து கொடுத்துருக்குறாங்க. சாரீஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நியூ கலெக்ஷன்ஸாக புது புது சாரீ அவ்வளோ சூப்பராக நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. நான் எல்லா செக்ஷன்லேயும் உங்களுக்கு 2-3 பீஸ் எடுத்து எடுத்து உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். வீடியோ மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது 220. குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. எப்படி இருந்துச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எனக்கு குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. கூட்டம் பாருங்கள், அவ்வளோ கூட்டம். நான் இத்தனைக்கும் வீக்லி டேஸில் தான் போயிருந்தேன். இது வந்து 230 ருபீஸ்க்கு கொடுத்துருந்தாங்க. நீங்கள் தான் செலக்ட் பண்ணி எடுக்கணுங்க. அவ்வளோ கஸ்டமர்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த எல்லோ கலர்லாம் பாருங்கள், சூப்பராக இருந்தது. இது வந்து 449. நல்ல ஒரு சாஃப்டான சாரீ, நல்ல ஒரு சாஃப்ட்டு. எனக்கே எது எடுக்கிறது எதை விடுறது அப்படின்னே தெரியல. அந்தளவு நல்லா நிறைய கலெக்ஷன்ஸ் இருந்துச்சு. உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னா டேரெக்டாக நீங்கள் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் ஃப்ரீயாக நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீக்லி டேஸில் போய்க்கோங்க. அப்பயுமே வந்து கூட்டம் வந்து நிறையாவே இருந்தது. உங்களுக்கு 450 ரேஞ்சுக்கு இது வந்து கொடுத்துருந்தாங்க.
இது வந்து ரொம்ப சன்னமாலாம் இருக்காது, உங்களுக்கு ஃபங்க்ஷனுக்கு கட்டிக்கலாம். நல்லா கலர்ஸும் பார்த்தீங்கன்னா 2-3 கலர்ஸ் கொடுத்துருக்கறதுனால ரொம்பவே நல்லா இருந்துச்சு. நியூ ஷாப் அப்படிங்கும் போது அங்கே எவ்வளோ என்ன கலெக்ஷன்ஸ் இருக்குது, எப்படி ப்ரைஸ் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எல்லாருமே வாட்ச் பண்ணிட்டு இருப்போம். கண்டிப்பாக சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக தேவைப்படுறவங்க விசிட் பண்ணுங்கள். இது வந்து 499. நல்லா சிந்தட்டிக் சாரீஸில் போட்டிருந்தாங்க, நல்லா இருந்துச்சு. இதுவுமே உங்கள் கலர் காம்பினேஷன்லாம் சூப்பராக இருந்தது. இது ஒரு க்ரஷபிள் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு சாரீ இது. இதுலேயே நிறைய கலர்ஸ் அண்ட் காம்பினேஷன் கூட இருந்துச்சு. ஃப்ளாரல் மாடல் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் கலர்ஸ் நிறையாவே இருந்தது. க்ரீனு இந்த மாதிரி நம்ம பார்க்க முடியாத கலர்ஸ்லாம் நிறையாவே இருந்தது. கொஞ்சம் மல்டி கலராகவே இருந்தது. இதுக்கு ப்ளவுஸ் வந்து நீங்கள் வந்து உள்ளே இருக்குது, நீங்கள் வேணால் வேறு எந்த ப்ளவுஸ் கூட வேணால், இதில் எந்த கலர் இருக்குது ப்ளவுஸ் வச்சுருந்தீங்கனாலும் மேட்சப் பண்ணி போட்டுக்கலாம். அப்போ வந்து நியூ அரைவல் உங்களுக்கு, அதனால வந்து செம்ம சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த மாதிரி தேவைப்பட்டுச்சுன்னா இந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது வந்து ஜஸ்ட்டு 350, 349 தான். பார்டர் வச்ச மாதிரி சாரீ. கலர் பார்த்தீங்கன்னா சூப்பரான கலருங்க இது. உங்களுக்கு ஜஸ்ட்டு வந்து 349க்கு கொடுத்துருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. சரி, பார்டர் வச்ச மாதிரி சாரீஸும் ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணுற மாதிரி இந்த ரேஞ்சுக்கு 350க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. ரொம்பவே நல்லா இருந்தது. வெளியே நம்ம பார்க்கும்போது ஒரு 500 அந்த ரேஞ்சிலலாம் கொடுப்பாங்க கண்டிப்பாக. இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஒரு அஃபோர்டபுளாகவே கொடுத்துருந்தாங்க. இதில் கலர்ஸும் எல்லாமே நிறையா இருந்துச்சு. வித் பிக்சரோடவே அது எப்படி இருக்கும், லுக்கு எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக பிக்சரோடவே வச்சுருந்தாங்க. 349 அந்த ரேஞ்சில் நிறையா வச்சுருந்தாங்க. நிறைய பேர் பர்ச்சேஸ் பண்ணிருந்தாங்க. பிஸ்தா க்ரீன் இந்த மாதிரி மல்டி கலரில் கொடுத்துருந்தாங்க. இதுவுமே நல்லா இருந்தது. இது 299 தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செம்ம சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் தான் வந்து பார்த்திங்கன்னா தேர்ந்தெடுத்து எடுக்கணும். ப்ரைஸ் கம்மியாக உங்களுக்கு அஃபோர்டபுளாக வேணும் அப்படின்னா நீங்கள் தேர்ந்தெடுத்து எடுத்துக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து கம்மியாக கிடைக்கும் உங்களுக்கு. இது நல்ல ஒரு காட்டன் சாரீ மாதிரி இருந்தது. ஃபங்க்ஷனுக்கு வேர் பண்ணலாம். ஃபேன்சி ஆர்ட் சில்க் சாரீங்க இது. உங்களுக்கு 400 ரேஞ்ச் தான் வருது. இதில் கலர்ஸ் காம்பினேஷன் நிறையவே இருந்தது. நல்ல ஒரு இங்கிலீஷ் கலர், மைல்டு கலர் இந்த மாதிரி பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப எக்கனாமிக் ரேட்டு தான். 500 ருபீஸ் மட்டும்தான். அழகாக நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபங்க்ஷன் வேருக்கெலாம் அழகாக உடுத்திக்கலாம். கல்யாணத்துக்கு, வெட்டிங்க்கு கூட நீங்கள் ஈவன் இதெல்லாம் உடுத்திக்கலாம். இந்த சம்மருக்கு இந்த மாதிரி சாரீஸ் உடுத்தினா மட்டும்தான் நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா அதாவது காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் நம்மளால் கேரி பண்ணிக்க முடியும். அந்தளவு நல்லாயிருக்கும். இது வந்து 430 ருபீஸ் போட்டிருந்தாங்க. உங்களுக்கு சூப்பராக இருக்குது. நீங்கள் எடுத்து கொடுக்குறக்கு, கிஃப்டிங்க்கு, வெட்டிங்க்கு எடுத்து கொடுக்குறக்குலாம் இந்த மாதிரி சாரீஸ்லாம் ப்ரிஃபர் பண்ணியிருக்கலாம். அது மட்டும் இல்லாமல் அவங்களுக்கு ஹேங்கிங் சாரீஸ் கூட இருந்தது. நிறைய ஹேங் பண்ணியும் வச்சுருக்காங்க. இப்போ தான் வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சிட்ருக்காங்க. இன்னுமே வந்து நல்லா டிஸ்பிளேக்கு எல்லாமே நல்லா வச்சு உங்களுக்கு இன்னுமே நிறையா வந்து கலெக்ஷன்ஸ் வந்து ஷோ பண்ணுவாங்க. இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருக்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து இப்போ தான் எல்லாமே அரேஞ்ச் ஆகிட்டு இருக்குது. உங்களுக்கு கண்டிப்பாக நீங்கள் நேரில் போய் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க தேவைப்படுது அப்படின்னா. இந்த ஹேங்கிங்கில் வந்து எல்லா சாரீஸும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சாரீஸ், ஒவ்வொரு வெரைட்டியான சாரீஸ் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வச்சுருக்காங்க.
ஆனால் கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபுல்லாகவே இந்த மாதிரி பேஸ்கெட் போட்டு அதில் ஃபுல்லாகவே சாரீஸ் தான் வச்சுருந்தாங்க. இதெல்லாம் 299க்கு காட்டன் சாரீஸ் மாதிரி வருது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் செம்மையான உங்களுக்கு காட்டன் சாரீஸ் வந்து நான் காமிக்க போகிறேன். கண்டிப்பாக அடுத்த வீடியோவும் வாட்ச் பண்ணுங்கள். அவ்வளோ அழகழகான சாரீஸு. இதெல்லாம் 260 பாருங்கள். இதெல்லாம் ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் தான். உங்களுக்கு காட்டன்லேயே பார்டர் வச்ச மாதிரி சாரீ கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு நிறையா கலர்ஸ் இருக்குது. இது 230 தாங்க உங்களுக்கு. எல்லாத்துக்குமே வித் ப்ளவுஸ் பீஸோடவே கொடுத்துட்றாங்க. அது மட்டும் இல்லாமல் பர்ச்சேஸ் பண்ணுற 1000 ருபீஸ்க்கு மேலே பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு கிஃப்ட்டும் கொடுக்குறாங்க. இதுவுமே 260. நீங்கள் திருப்பூர் அங்கெல்லாம் நம்ம Sivatextiles இருக்குது. இப்போ கோயம்புத்தூரில் புதுசாக இப்போ தான் ஓப்பன் பண்ணி ஒரு 10 டேஸ் அந்த மாதிரி தான் ஆகுது. கண்டிப்பாக ஒரு ஐடியாவுக்கு நிறைய பேர் போய் பார்ப்பீங்க, புது ஷாப் அப்படிங்கிறனால கலெக்ஷன்ஸ்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு நினைப்பீங்க. அதுக்காக மட்டும்தான் அந்த வீடியோஸ் வந்து நம்ம எடுத்து போஸ்ட் பண்ணுறோம். இதெல்லாம் செம்ம செம்மையான கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன் பை ஒன் பாருங்கள். இந்த மாதிரி டோலா சில்க் எல்லாமே இருக்குது. டோலா சில்கெல்லாம் என்ன ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 220க்கு தான். ரொம்பவே டோலா சில்க் வந்து பார்த்தீங்கன்னா 220க்கு தான் கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளுங்க. நிறைய 99 ருபீஸ் சாரீஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருந்தது. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஒன் பை ஒன் அப்படியே வந்துட்டே இருக்குது. எல்லாருமே நிறைய பேர் எடுத்துகிட்டு போயிடுறாங்க இல்லையா? நிறைய பேர் வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போயிருக்கிறனால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நிறைய ஸ்டாக்ஸ் வந்து ஒரு சிலது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருந்தது. அதாவது விலை கம்மியாக இருக்கிறது எல்லாமேவும் அதுவுமே உங்களுக்கு ரீஸ்டாக் பண்ணிகிட்டே இருப்பாங்க. கண்டிப்பாக நீங்கள் போய் டேரெக்டாக விசிட் பண்ணும்போது நீங்கள் அழகாக புரிஞ்சுக்க முடியும். இதுவுமே ஒரு பார்டர் வச்ச காட்டன் சாரீ தான். எல்லோ கலரில் சூப்பராக கொடுத்துருந்தாங்க. இதுவுமே வந்து 299 உங்களுக்கு வருது. இந்த மாதிரி எக்கச்சக்கமான சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா Sivatextiles இருக்குங்க. கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னா வாங்கிக்கோங்க. அடுத்தது new year, Tamil new year அந்த மாதிரி ஃபங்க்ஷன் வருது. இன்றைக்கி வந்து ரம்ஜான் போயிட்டுருக்குது. எல்லாத்துக்குமே ஹாப்பி ரம்ஜான். எல்லாருமே நல்லா சூப்பராக செலிப்ரேட் பண்ணுவீங்க. ஆனால் இன்றைக்கி தான் கேலண்டரில் போட்டிருக்கு. ஆனால் வந்து எப்படி நீங்கள் செலிப்ரேட் பண்ணியிருப்பீங்க அப்படின்னு தெரில எனக்கு. ஆனால் எல்லாத்துக்குமே பிலேட்டட் விஷஸ். ரம்ஜான் அப்படிங்க சொல்லும் போதே நான் வந்து என்ன சொல்கிறது, என்னோடய ஸ்கூல் டேஸ்லலாம் ரம்ஜான்னா என் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போயிடுவோம். போயிட்டு அங்கே போய் பிரியாணி வந்து பார்த்திங்கன்னா ஒரு கட்டு கட்டுன்னு கட்டுவோம். பெரிய ஆளுங்க சாப்பிட்ற மாதிரி நல்லாவே சாப்பிடுவோம். அந்தளவு வந்து அந்த மெமரிஸ் தான் வந்து வருது. அது என்னன்னு தெரில, நீங்கள் சமைச்சா மட்டும் பிரியாணிஸ் பயங்கர டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்கள், இதெல்லாம் வந்து 280. நான் பாருங்கள் சாரியை விட்டுட்டு வேறு கதைக்கு போயிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா 399 அந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸுமே உங்களுக்கு நிறையாவே கிடச்சிட்ருக்கு. அடுத்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காட்டன் சாரீஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரெண்டு வெரைட்டியான காட்டன் சாரீஸ் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக மிஸ் அவுட் பண்ணாமல் வாட்ச் பண்ணுங்கள். இது எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள்.
இது 499. அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டியில் டிஃப்ரெண்ட் ப்ரைஸில் நிறையா சாரீஸ் கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சிவா டெக்ஸ்டைல்ஸில் இருக்குது. கண்டிப்பாக வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா இருக்குது. புது கடை அப்படின்னாவே எல்லாரும் போய் பர்ச்சேஸ் பண்ணணும், வாங்கணும் அப்படின்னு ஆசைப்படுவோம். கண்டிப்பாக நான் வந்து ஒரு ப்ரைஸ் கம்மியாக நல்ல ஒரு குவாலிட்டியில் நீங்கள் வாங்கிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த சாரீஸ் தான் அடுத்த வீடியோவில் நான் காமிக்கிறேங்க. இதில் என்னென்ன கலர்ஸ் காம்பினேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு ஷோ பண்ணுறேன். Pom pom sarees. Okay friends, இந்த வீடியோ இங்கே முடியுது. பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க.